Welcome to 5 Min Videos. இந்த உலகத்துல பல காலமா விடை தெரியாம இருந்த பல விஷயங்களுக்கு அறிவியலின் மூலமா விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப நாளா தவறா புரிந்து கொள்ளப்பட்ட பல்வேறு விஷயங்களுக்கு பின்னாடி இருக்க உண்மை அறிவியலின் மூலமா தான் நமக்கு தெரிய வந்துச்சு. பட் ஸ்டில் அப்படிப்பட்ட அறிவியல்னாலையும் இது வரைக்கும் சரியான விளக்கம் கொடுக்க முடியாத சில விஷயங்களும் இங்க இருக்கத்தான் செய்யுது. அதை பத்தின ஒரு countdown தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Working of anaesthesia. இப்போ மருத்துவமனைகளில் ஏதாவது ஆப்ரேஷன்ஸ் நடந்துச்சுன்னா அது மேஜர் ஆப்ரேஷனாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது சின்ன ப்ரொசீஜராகவும் இருக்கலாம். அந்த சமயத்தில் பேஷண்ட்டுக்கு அனஸ்தேஷியா கொடுக்கறதுன்றது ரொம்பவே முக்கியம். அப்படி கொடுக்கப்படுற அனஸ்தேஷியா கரெக்டான லெவலில் கொடுக்கப்படணும், இல்லைன்னா அவங்க இறந்து போகக்கூட வாய்ப்பு இருக்கு. இதுக்காகவே படிச்சு ட்ரெயினான ப்ரொஃபஷனல்ஸ் கண்டிப்பா அந்த சமயத்துல அங்க இருந்தே ஆகணும். இது ஒரு முக்கியமான ரூலா இப்போ இருக்கு. இந்த அனஸ்தேஷியாவை முதன் முதல்ல எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கும்போது 1846ஆம் ஆண்டுல தான் முதன் முதல்ல இந்த அனஸ்தேஷியாவோட பயன்பாடு டெமான்ஸ்ட்ரேட் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா உலகம் முழுக்க இந்த அனஸ்தேஷியாவோட பயன்பாடு அதிகரிக்க ஆரம்பிச்சது. ஆனா இதுல ஒரு interesting ஆன விஷயம் என்ன தெரியுமா? இந்த அனஸ்தேஷியா பயன்பாட்டுக்கு வந்து ஒரு நூற்றாண்டுக்கு மேல இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு யாருக்குமே தெரியாம தான் இருந்தது. ஏன் 2020ஆம் ஆண்டு வரைக்குமே இதை பத்தின நிறையவே தகவல்கள் சொல்லப்பட்டாலும் உண்மையில அனஸ்தேஷியா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் 2020ல எலிகளை வச்சு மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஸ்டடியில தான் இந்த அனஸ்தேஷியா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த அனஸ்தேஷியா ஒருத்தருக்குள்ள இன்ஜெக்ட் பண்ண வாட்டியோ இல்ல அவரை பிரீத் பண்ண வச்ச வாட்டியோ இது என்ன பண்ணுதுன்னா ஒருத்தரோட மூளையிலையும் ஸ்பைனல் கார்ட்லையும் இருக்கக்கூடிய நியூரான்ஸோட செயல்பாடை குறைக்க வைக்குது. இந்த நியூரான்ஸ்ன்றது ஒவ்வொரு மனுஷனோட நர்வஸ் சிஸ்டம்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செல்கள். இவை தொடர்ந்து ஹை ஃப்ரீக்வன்சி எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை தங்களுக்குள்ள பரிமாறிக்கிட்டே இருக்கும். இந்த கம்யூனிகேஷனை தான் அனஸ்தேஷியா மட்டுப்படுத்துவதாகவும் இதனால தான் ஒருத்தருக்கு வலியே தெரியாம மயக்க நிலைக்கு போறாங்கன்றதையும் கண்டுபிடிச்சாங்க. Face mites. நம்ம எல்லோரோட முகத்தையும் ஒரு பவர்ஃபுல்லான மைக்ரோஸ்கோப் மூலமா எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தா நம்மளோட முகத்தில் இருக்க சின்ன சின்ன போர்ஸ்ல ஒரு குட்டி உயிரினம் வாழ்வதை நாம பார்க்க முடியும். இவை நம்ம தோல்லையே தான் வாழ்ந்து வருது, ரீப்ரொடியூஸ் பண்ணுது. ஏன் அவற்றோட கழிவுகளை வெளியேற்றுவது கூட நம்ம தோல்ல தான் சொல்றாங்க. இந்த ரொம்ப சின்ன வகை பூச்சிகளோட பேரு டெமோடெக்ஸ். இவை கிட்டத்தட்ட எல்லா பாலூட்டிகளையுமே பார்க்க முடிவதா சொல்றாங்க. இந்த ஃபேஸ் மைட்ஸ்ன்றது ஏதோ புது விஷயம்லாம் கிடையாது. மனித இனத்தோட ஆரம்பத்தில இருந்தே இவை மனிதர்களோடையே சேர்ந்து வாழ்ந்து வருவதா சொல்றாங்க. இந்த ஃபேஸ் மைட்ஸ்னால எந்த பிரச்சனையுமே ஒருத்தருக்கு நடக்காதுதான், ஆனா அதை வெளியேற்றவும் முடியாது. இந்த உலகத்துல ரேண்டமா ஏதாவது ஒரு பர்சனை கூப்பிட்டு அவங்களோட முகத்தை டெஸ்ட் பண்ணாலும் கண்டிப்பா அவங்களோட முகத்திலையும் இந்த ஃபேஸ் மைட் இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா இந்த உலகத்துல இருக்க எல்லார் முகத்திலையுமே இந்த ஃபேஸ் மைட் இருக்கும். இது எப்படி வாழுதுன்னா நம்மளோட தோல்ல இருக்க போர்ஸ்ல உருவாகக்கூடிய ஆயிலிய ஸ்பாட்ஸ்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கான உணவு என்னன்னு பார்க்கும்போது நம்மளோட தோல்ல உருவாகிற டெட் செல்ஸ் தான் இதுக்கான உணவாகவும் இருக்கு. அப்போ இதனால ஒரு பிரச்சனையும் ஏற்படாதான்னு கேட்டா மேபி சிலருக்கு அதனால ஏதாவது இரிட்டேஷன் மாதிரியான ரியாக்ஷன் மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டிருக்கு தான், ஏற்படலைன்னு நான் சொல்ல முடியாது. பட் அதனால இது வரைக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் மனிதர்களுக்கு ஏற்பட்டதே கிடையாது. அண்ட் இந்த ஃபேஸ் மைட்ஸ் எதுக்காக நம்ம முகத்தில் இருக்கு, இதனால ஏதாவது அட்வான்டேஜஸ் இருக்கான்னு எதுவுமே இது வரைக்கும் நமக்கு தெரியாது. Dogs brain getting bigger. மனிதர்களோட உற்ற நண்பனா நாயை சொல்லுவாங்க. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே நாய்கள் மனிதனால டொமஸ்டிகேட் செய்யப்பட்டுடுச்சு. அப்போ இருந்து நாய்கள்ல பெரிய அளவிலான மாற்றங்கள் எதுவும் ஏற்பட கிடையாது. சொல்லப்போனா அவற்றோட ஆன்செஸ்டர்ஸான ஓநாய்களோட மூளையின் அளவை விட மனிதர்களால டொமஸ்டிகேட் செய்யப்பட்ட நாய்களோட மூளையின் அளவு சின்னதாக ஆரம்பிச்சது. ஏன்னா ஓநாய்கள் காடுகள்ல வாழ்வதால அவை உணவு தேடுவதிலிருந்து ஆரம்பிச்சு பல வேலைகள்ல அவை ஈடுபடும். அதுக்கு தகுந்த மாதிரியே அவற்றோட மூளையும் எவால்வ் ஆகியிருக்கும். ஆனா டொமஸ்டிகேட் செய்யப்பட்ட ஒரு நாய்க்கு உணவு தேட வேண்டிய அவசியம் கிடையாது. அது தங்க தேவையான இடத்தையும் தேட வேண்டிய தேவை கிடையாது. சோ அவற்றோட வேலையும் கம்மி. இதனால கடந்த காலங்கள்ல சொல்ற சில கமாண்ட்ஸை மட்டும் ஒபே பண்ணதால அவற்றோட மூளை பெரிய அளவுல எதுவும் வளர கிடையாது. இன்னும் சொல்ல போனா நாய்களோட மூளையின் அளவு கடந்த காலங்கள்ல ஓநாயை கம்பேர் பண்ணும்போது சிறியதாக ஆரம்பிச்சுதான். ஆனா கடந்த ஒரு 30-40 வருஷத்துல டொமஸ்டிகேட் பண்ண நாயோட பிரெயின் சைஸ் பெருசாக ஆரம்பிச்சிருக்கான். இதுக்கான காரணம் என்னன்னு ப்ராபப்ளி யாருக்குமே தெரியல. ஒரு தியரியா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மனிதர்கள் நாயை வளர்க்கக்கூடிய விதமே வேற மாதிரியா மாறிட்டதால இதுக்கு கோப்ப பண்றதுக்காக கூட நாய்களோட மூளை எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. ஆனா உண்மையான காரணம் என்னன்னு யாருக்கும் தெரியல. Tornadoes getting bigger. Weather pattern பெரிய அளவில் மாற்றங்களை சந்திச்சிட்டு இருக்கு. அது நல்ல விதத்துல இல்ல, மோசமான விதத்துல. அதுவும் குறிப்பா கடந்த சில 10 ஆண்டுகளுக்குள்ள இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய புயல்களும் சூறாவளிகளோட அளவும் வேகமும் எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே வருதுன்னு கண்டறியப்பட்டிருக்கு. இது ஒரு கன்சர்னிங்கான ஃபேக்டர் தான். பட் இதுக்கான காரணம் என்னன்னு யாராலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதுக்கு வேற எங்கே எல்லாமோ எக்ஸாம்பிளை பார்க்க தேவையில்லை, நம்ம தமிழ்நாட்டையே எடுத்துக்கலாம். கடந்த ஒரு 10 வருடங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல பல மாவட்டங்கள் பெரிய புயல்களினால பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் பல வருடங்களுக்கு அப்புறம் திருநெல்வேலியில கொட்டின கனமழை காரணமா வெள்ளம் வர்ற அளவுக்கெல்லாம் நிலைமை போயிருக்கு. இது இங்கன்னு மட்டும் இல்ல, உலகத்தோட பல இடங்கள்லையும் இதே நிலைமை தான் தொடர்ந்து நடந்துகிட்டே வருதான். அதுவும் ஒரு வருஷம் ஏற்படுற பாதிப்பை விட அடுத்த வருஷம் தாக்குற புயல்னால ஏற்படுற பாதிப்புன்றது ரொம்பவே அதிகமா இருப்பதாகவும் சொல்றாங்க. பொதுவா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு குளோபல் வார்மிங் தான் காரணம்னு சொல்லுவாங்க.
இதுக்கும் அதே தான் சொல்லப்படுது. குளிர்காலம் குறைஞ்சு கோடைகாலம் அதிகமாகி வருவதிலிருந்து ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்கள் இதுக்கு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இதனால தான் உலகத்துல சமீப ஆண்டுகள்ல ஏற்படக்கூடிய புயல் சூறாவளிகளோட எண்ணிக்கை அதிகமாகி வருவதாகவும் ஒரு தியரி சொல்லப்படுது. ஆனா இதுதான் காரணமா இல்ல வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குமான்றதை பத்தி இது வரைக்கும் ஒரு தெளிவான விடை தெரிய வரவே இல்லை. இட்டாகோலோமைட். பாறைகள்னு உடனே நமக்கு நினைவுக்கு வருவது கடினமான, கனமான, அவ்வளோ சீக்கிரத்துல உடைக்க முடியாத ஒரு பொருள்னு தான் நமக்கு தெரியும். ஏன்னா பாறைகளை நாம அப்படிதான் பார்த்துருக்கோம். ஆனா இதுக்கு முற்றிலும் மாறான வளையக்கூடிய ஒரு பாறை இருக்கு. அதோட பெயர் தான் இட்டாகோலோமைட். இது சாண்ட்ஸ்டோன் வகையை சேர்ந்த ஒரு பாறையா பார்க்கப்படுது. இது இந்த உலகத்திலேயே பிரேசில் இருக்க மினாஸ் கிராயிஸ் என்ற பகுதியில் இருக்க இட்டாகோலோமின்ற ஒரு இடத்துல மட்டும்தான் கண்டறியப்பட்டிருக்கு. இது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைப்பதால இதுக்கு இந்த பகுதியோட பெயரையே வச்சிருக்காங்க. இந்த பாறைக்கு ரப்பரோட சில பண்புகளும் இருக்கு. உதாரணத்துக்கு இதை ரப்பர் மாதிரி நம்மளால வளைக்க முடியும், ஆனா ஸ்ட்ரெச் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு பாறையை வளைக்க முடியுன்றதே நம்ப முடியாத ஒரு விஷயம்தான். இந்த பாறை இப்படி பெண்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம்ன்றது இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு மர்மமாவே தான் இருக்கு. இதோட ஸ்ட்ரக்சரை சோதிச்சு பார்க்கும்போது இந்த பாறையில இருக்க துகள்கள் மற்ற பாறைகள்ல இருக்க மாதிரி டென்ஸா இல்லாம இடைவெளிகளோடு இருக்கான். அதே மாதிரி இவையெல்லாம் ஒழுங்கற்ற வடிவங்களையும் இருக்கான். ஒருவேளை இதுதான் இந்த பாறையோட பிளெக்சிபிலிட்டிக்கு காரணமா இருக்குமோன்னு கூட ஒரு தியரி சொல்லப்படுது. பட் உலகத்துல வேற எங்கேயுமே இல்லாம இங்க மட்டும் எப்படி இது உருவாச்சுன்றது இப்போ வரைக்குமே ஒரு மிஸ்ட்ரியா தான் இருக்கு. அதுவும் ஒரு பாறை எப்படி பெண்ட் ஆகுதுன்ற கேள்விக்கான விடை இப்போ வரைக்குமே தெரிய வரல. உண்மையாவே இது ஒரு மிஸ்ட்ரி தான். ஸோ இவை தான் இந்த உலகத்தில் இருக்க அறிவியலால இப்போ வரைக்கும் விடை கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்களை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.